அவர் எத்தனை கல்யாணம் கட்டினா உனக்கு என்னய்யா, நாங்க அவர் கூட தான் நிற்போம். போனோம்.
இந்த நபருடைய பெயர் டேவிட் ரமேஷ். ஜான் ஜெபராஜுக்கு அசிஸ்டண்டாக இருந்தவர். அசிஸ்டன்ட் என்கிறதை விட மாமா வேலை பார்க்கின்ற ஒரு நபராக இருந்தவர். இந்த நபர் கொடைக்கானல் பகுதியைச் சேர்ந்தவர். கோயம்புத்தூர்ல வந்து செட்டில் ஆகியிருக்கிறார். இவர் முதலில் கோயம்புத்தூர்ல டேவிட் பிரகாசம் என்கின்றவர் நடத்தி கொண்டிருந்த அந்த இடத்திலே வேலை பார்த்தவர். அவருக்கு கீழாக ஜான் ஜெபராஜ் ஒருமுறை இந்த டேவிட் பிரகாசம் முன்னிலையில் ஒரு மீட்டிங் நடத்தின போது அப்பொழுதே இந்த டேவிட் ரமேஷ் என்கின்ற இந்த நபர் ஜான் ஜெபராஜோடு பழக ஆரம்பித்தான். ஜஸ்டின், ஜான் ஜெபராஜ் போன்றவர்களுக்கு விசிறியாக மாறிவிட்டான். அதன் காரணமாக அங்கே டேவிட் பிரகாசம் என்கிறவர் நடத்தி கொண்டிருந்த இடத்திலிருந்து துரத்தி விடப்பட்டான். அதன் பிறகு ஜஸ்டின் இடத்துல போய் சேர்ந்தான். ஆனால் அங்கே என்ன பிரச்சனை பண்ணிவிட்டானோ ஜஸ்டினும் அங்கிருந்து துரத்தி விட்டான். அதன் பின்பதாக ஜான் ஜெபராஜ் கோயம்புத்தூரில் சர்ச்சை ஆரம்பித்த போது ஜான் ஜெபராஜோடு ஒட்டி கொண்டான். ஜான் ஜெபராஜோடு ஒட்டி கொண்டது மட்டுமல்ல, ஜான் ஜெபராஜ் செய்கிற எல்லா தவறுகளுக்கும் கூட துணை நிற்கின்ற ஒருவனாக காணப்பட்டான். காரணம், ஜான் ஜெபராஜ் இந்த நபருக்கு அதிகமாக லட்சக்கணக்கில் பணம் கொடுக்கின்றவராக இருந்தார். ஜான் ஜெபராஜ் தன்னுடைய மனைவியை விட்டு இன்னொரு பெண்ணை கள்ளக்காதல் செய்வது இந்த நபருக்கு தெரியும். இந்த நபர் இந்த இரண்டு பேருக்கும் இடையே ஒரு பிம்பாக செயல்பட்டார். இதுல வேடிக்கை என்னவென்றால், இந்த நபர் உணவு சமைத்து இந்த கள்ளக்காதலுக்கு எல்லாம் அனுப்பியிருக்கிறார். அந்த அளவிற்கு இந்த கள்ளக்காதலை கூட இருந்து ஊக்குவித்த நபர் இந்த டேவிட் ரமேஷ் என்கின்ற நபர். ஒரு நாள் ஜான் ஜெபராஜ் தன்னுடைய சபையிலே உள்ள முக்கியஸ்தர்களை வரவழைத்து, நான் என்னுடைய மனைவியை விவாகரத்து செய்ய போகிறேன், மிஸ் அண்டர்ஸ்டாண்ட் ஆகிவிட்டது என்கின்ற காரியத்தை எல்லாம் சொல்லிக் கொண்டிருந்த போது அதிலே எல்லாரும் அமைதியாக இருக்கிறார்கள். இந்த நபர் மட்டும்தான் அங்கே ஜான் ஜெபராஜுக்கு துணையாக நின்றது. ஜான் ஜெபராஜ் எத்தனை கல்யாணம் வேண்டாலும் பண்ணிக்கொள்ளட்டும், நான் துணை நிற்பேன் என்று சொல்லி பகிரங்கமாக அந்த மக்கள் முன்னிலையிலே பேசினார். ஜான் ஜெபராஜ் இந்த கள்ளக்காதலிக்கை தான் நான் கல்யாணம் பண்ண போகிறேன், என் மனைவியை டைவர்ஸ் செய்ய போகிறேன் என்று சொன்னபோது அந்த சபையில் உள்ளவர்கள் எல்லாரும் ஜான் ஜெபராஜுடைய காலிலே விழுந்தார்கள். உண்மையிலே காலிலே விழுந்தார்கள். அவளை விட்டு விடு, குடும்பத்தோடு வாழு என்று சொல்லி காலிலே விழுந்தார்கள், ஜான் ஜெபராஜுடைய காலிலே. ஆனால் இந்த நபர் மட்டும் ஜான் ஜெபராஜுக்கு கூட, ஜான் ஜெபராஜ் மனைவியை விட்டு விட்டு இந்த பெண்ணை திருமணம் செய்து கொள்ளட்டும் என்கின்றதிலே ஜான் ஜெபராஜோடு கூட இருந்த நபர். காரணம், ஜான் ஜெபராஜ் இந்த நபருக்கு லட்சக்கணக்கிலே பணம் செலவு செய்யக்கூடியவராக காணப்பட்டார். காரணம், இந்த நபருக்கு ஜான் ஜெபராஜோட எல்லா ரகசியமும் தெரியும், கள்ளத்தனங்களும் தெரியும். இந்த நபர் அந்த எல்லா கள்ளத்தனங்களுக்கும் கூட நிற்கிறவராக இருந்தார். வெளிப்படையாகவே ஜான் ஜெபராஜ் எத்தனை பெண்களை வேண்டுமானாலும் திருமணம் செய்து கொள்ளட்டும், நான் துணை நிற்பேன் என்று சொல்லி தன்னுடைய அந்த சபை மக்கள் முன்பதாக பகிரங்கமாக இவர் அறிக்கையிட்டார். அது நிமித்தம் அன்றைக்கு அங்கே இருந்தவர்களால் இவர் எச்சரிக்கப்பட்டார். சரி, இப்போது இதை எதற்கு சொல்லுகிறேன் என்று சொன்னால், இவர் சமீபத்திலே ஒரு பேட்டி கொடுக்கிறார். அதிலே உண்மைக்கு புறம்பான பொய் தகவல்களை எல்லாம் சொல்லியிருக்கிறார். உண்மையோடு சில பொய்களை கலந்து பேசியிருக்கிறார். அதில் ஜான் ஜெபராஜ் மிக நல்லவன் என்று சொல்லி காண்பிப்பதற்காக ஜான் ஜெபராஜுடைய மனைவி மீதும் அங்கு வருகிற சில மக்கள் மீதும் சபை மக்கள் மீதும் பழி போடுகிறவனாக இருக்கின்றார். ஆகவே இந்த நபரை குறித்த உண்மையை பேச வேண்டியதாக இருக்கிறது. இதுல அந்த வீடியோவிலே அந்த நபரே சொல்லுகிறார், ஜான் ஜெபராஜ் இன்னொரு பெண்ணோடு கூட இருக்கின்ற அந்த வீடியோவை அங்கே சபையிலே வந்து காட்டினார்கள். ஆகவே அது நிமித்தம் அன்றைக்கு ஜெபராஜோடு கூட இருந்த இளைஞர்கள் எவ்வளவுதான் பொறுப்பார்கள் இந்த இவனுடைய அயோக்கியத்தனத்தை அங்கே பொங்கி எழுந்தார்கள். ஜான் ஜெபராஜை கேள்வி கேட்டார்கள். அப்பொழுது இந்த ஜான் ஜெபராஜுடைய அல்லக்கையாக மாமா வேலை பார்க்கின்ற இந்த டேவிட் ரமேஷையும் எச்சரித்தார்கள்.
அவங்க வந்து ஒரு வீடியோவை காமிச்சிக்கிட்டு இருக்கிற மக்களை எல்லாம் ரொம்ப பயங்கரமாக கிளப்பி விட்டு வாலிப தம்பிமாரெல்லாம் ரொம்ப ட்ரிகர் ஆகி ரொம்ப கடுமையாக பேசினாங்க. சில என்னையவே சர்ச்சில் ஒரு மாதிரி அசிங்கமெல்லாம் பேசினாங்க.
மாமா வேலை பார்த்தால் அசிங்கமாக பேசாமல் கொஞ்சுவார்களா? ஜான் ஜெபராஜ் தன்னுடைய சபையில் உள்ளவர்களை கூப்பிட்டு தனக்கும் மனைவிக்கும் மிஸ்டர் கருத்து வேறுபாடு இருக்கிறது, நான் விவாகரத்து செய்ய போகிறேன், வேறு பெண்ணை திருமணம் செய்ய போகிறேன் என்கின்ற அந்த அறிவிப்பு வெளியிட்ட போது இந்த நபர் எல்லார் முன்னிலையும் ஜான் ஜெபராஜ் யார் எத்தனை பேர் வேண்டுமானாலும் திருமணம் செய்து கொண்டாலும் நாங்கள் கூட இருப்போம் என்று சொல்லி எல்லார் முன்பாகவும் பகிரங்கமாக அறிவிக்கை கொடுத்தார். ஆனால் இந்த பேட்டியிலே வந்து அதை திசை திருப்பி பேசுகிறான். ஏதோ போன் தன்னை அறியாமல் அந்த மீட்டிங்கிலே தான் பேச வந்ததாக சொல்ல வருகிறான். ஆனால் திடீரென்று சுதாரித்து கொண்டு நான் தான் போனிலே பேசினதாக பொய் சொல்லுகிறான்.
முன்ன ஒரு தடவை சர்ச்சு லீடர்ஸை கூப்பிட்டு பேசினப்போ முன்ன ஒரு தடவை சர்ச்சு லீடர்ஸை கூப்பிட்டு பேசினப்போ ஒரு ஆள் எனக்கு ஓயாமல் ஃபோன் பண்ணி இந்த மாதிரி அவரை பற்றி தவறாகவே சொல்லிக்கிட்டே இருந்தார். நான் அவர் ஆஃப் பண்ணும்ல, சொன்னேன், ஏ அவர் எத்தனை கல்யாணம் கட்டினா உனக்கு என்னய்யா, நாங்கள் அவர் கூட தான் இப்போ ஃபோனை வைக்கிட்டு அப்புறம் அவர் கூப்பிட்றது இல்லை. இதை நான் சொன்னதை அவங்க வீட்டில எல்லாம் போய் சொல்லி இவர் டிவோர்ஸ் ஆதரிக்கிறாருன்னா என்னைய பொருளை கிளப்பி விட்டாங்க.
அவன் உண்மையை சொல்ல வரு வருவது போல வந்துவிட்டு சற்று சுதாரித்து பொய் சொல்லுகிறதை நீங்கள் பார்க்க முடியும். இது ஜான் ஜெபராஜுடைய சபைக்கு போகிற மக்களுக்கு தெரியும். இதை போன்ற அல்லக்கைகள் வேலைக்கு போகாமல் மற்றவர்களை அண்டி பிழைப்பதற்காக ஒட்டுணு போல அவர்களோடு கூட திரிவார்கள். அவர்கள் செய்கிற எல்லா தவறுகளுக்கும் பக்கபலகமாக இருப்பார்கள். காரணம், அப்பொழுதுதான் அவர்கள் பணம் கொடுத்து கொண்டே இருப்பார்கள். இந்த நபரே சொல்லுகிறார், ஜான் ஜெபராஜனுக்கு அது தந்தான் இது தந்தான் என்று சொல்லி.
இந்த ஷர்ட் கூட அவர் கொடுத்தது தான். இந்த ஒரு வாட்ச் விலை இருந்த வாட்ச் கட்டி அது கூட அவர் கேட்கல, அவராக கொடுத்தது. சில நேரம் ஆண்டவர் பேசுறாருன்னா அவர் பல கிஃப்ட்லாம் தருவார், வாங்கிக்கிடுவேன். அவர் கிஃப்ட்லாம் கொடுக்குறாரு, அதனால நல்ல மனுஷன் சொல்றாரு, நல்ல இருதயம்.
டேய் டேய் டேய், அவர் கிஃப்ட் மட்டும் இல்லை, நீ மாமா வேலை பார்க்கறதுக்கு பணம் லட்சக்கணக்கில் பணம் தர்றதுனால தாண்டா அவர் நல்லவர்னு சொல்லிக்கிட்டு இருக்கு. வேதாகமம் சொல்லுகிறது, சிநேகிதன் அடிக்கும் அடிகள் உண்மையானவைகள், அதே வேளையிலே சத்துரு இடும் முத்தமோ வஞ்சனை உள்ளது என்று சொல்லி இதை போன்ற அல்லக்கைகள் முத்தமிடுவார்கள், கொஞ்சுவார்கள், உங்கள் தவறுகளுக்கு எல்லாம் துணை நிற்பார்கள். அதிலே வஞ்சனை உண்டு. எதற்கு? தாங்கள் இப்படி மாமா வேலை பார்த்தால்தான், அல்லக்கையாக இருந்தால்தான் சம்பந்தப்பட்டவர்கள் அதிக பணம் தருவார்கள், நாம் வேலைக்கு போகாமல் ஓசியிலே உட்கார்ந்து சாப்பிடலாம். ஆனால் உண்மையிலே ஒரு மனிதனை நேசிக்கிறவர்கள் என்ன செய்வார்கள்? அவனுடைய தவறுகளை கண்டிக்கிறவர்களாக இருப்பார்கள். அன்புக்குரியவர்களே, ஆனால் இன்றைக்கு உலகம் அல்லது இன்றைக்கு கிறிஸ்தவ சமூகம் என்கிறது தன்னுடைய தவறுகளுக்கெல்லாம் துணை போகிறவர்கள் தான் மிகுந்த அன்புள்ளவர்கள் என்பது போலவும், அந்த தவறு தவறு என்று சொல்லி கண்டிக்கிறவர்கள், அதிலிருந்து வெளியே வா, மனம் திரும்பு என்று சொல்லுகிறவர்கள் வில்லன்கள் போலவும் சித்தரிக்கப்படுகிறார்கள். கிறிஸ்தவர்கள் இந்த விஷயத்திலே மனம் திரும்ப வேண்டும். நீங்கள் செய்கிற தவறுகளுக்கு துணை போகிறவர்கள் உங்கள் நண்பர்கள் அல்ல, உண்மையான சிநேகிதன் அல்ல, உண்மையான அன்பு அல்ல. அதிலே அவர்களுக்கு ஒரு லாபம் இருக்கிறது. உங்களுக்கு அல்லக்கையாக இருப்பதனால் அவர்களுக்கு அதனால் லாபம் உண்டு. அதனால் எதுவும் பேசாமல் அமைதியாக இருப்பார்கள். இப்படிப்பட்ட நபர்களை விட்டு விலகுங்கள், அப்பொழுதே நீங்கள் பிழைக்க முடியும். இன்றைக்கு ஜான் ஜெபராஜ் இருக்கிறார் என்று சொன்னால் அவன் மனது வைத்தா கூட திருந்த முடியாத சிச்சுவேஷன்லேயே அவன் போய் மாட்டி கிடக்கிறான். இன்றைக்கு ஜான் ஜெபராஜே மனது வைத்தால் கூட அவன் இன்றைக்கு திருந்த முடியாதபடிக்கு அப்படிப்பட்ட ஒரு சிக்கல்ல சிக்கி இருக்கிறான். காரணம், ஜான் ஜெபராஜுக்காக பால் தங்கையா ஏகப்பட்ட பணம் செலவு செய்து வைத்திருக்கிறான். இப்போ ஜான் ஜெபராஜ் வெளியே வந்தால் யாருக்கு விசுவாசமாக இருக்க வேண்டிய கட்டாயம் ஏற்படும்? பால் தங்கையாவுக்கு விசுவாசமாக இருக்க வேண்டிய கட்டாயம் ஏற்படுகிறது. அதே போல இதை போன்ற ஜான் ஜெபராஜோடு கூட பயணித்த அல்லக்கைகள், அவர்களுக்கு ஜான் ஜெபராஜுடைய ஏ டு இசட் எல்லா வீக்னஸும் தெரியும், அவர்கள் செய்த எல்லா தில்லுமுல்லுகளும் தெரியும். ஆகவே அவர்களை கடைசி வரைக்கும் கூட சுமந்து கொண்டு தெரிய வேண்டியிருக்கும். ஆகவே இப்படிப்பட்ட டிராப்புகளிலே சிக்கிக் கொள்ளாதீர்கள். இந்த டேவிட் ரமேஷ் போன்ற அல்லக்கைகள் வேலை செய்து உங்கள் சொந்த சாப்பாட்டை சாப்பிடுங்கள். இப்படி ஒரு மனிதனுக்கு அல்லக்கையாக இருந்து மாமா வேலை பார்த்து தான் பிழைக்க வேண்டும் என்கின்ற ஒரு கேவலமான வேலையிலே ஈடுபடாதீர்கள். கேட்டால் பாஸ்டர், அசோசியேட் பாஸ்டர் என்று சொல்லிக் கொள்வது, அதை பார்ப்பதத்தனை மாமா வேலை. ஜான் ஜெபராஜுக்கு பெண்களை செட் பண்ணி கொடுப்பது, இதெல்லாம் ஒரு பிழைப்பு. இதெல்லாம் பண்ணிவிட்டு வந்து ஜான் ஜெபராஜ் மிக நல்லவன் என்பது போலவும் தான் மிகப்பெரிய யோக்கியன் போலவும் ஜான் ஜெபராஜால் பாதிக்கப்பட்டவர்கள் மீது பழியை போட்டுக்கிறவனாகவும் காணப்படுகிறான்.